மிளகு ஜீரகம் வறுத்துக்கிறோம். மல்லி கூடயே சேர்த்து வறுத்துக்கிறோம். துண்டு உரிச்சு வச்ச சின்ன வெங்காயம் பூண்டும் மல்லி ஜீரகம் மிளகு வறுத்துது. ஒரு 6 மிளகாய் ஆட்டம். முடவாட்டுக்கால் கிழங்கு க்ளீன் பண்ணி கழுவி இதை நறுக்கி வச்சுருக்கிறேன். இதை போட்டு அரைச்சிக்கிறேன். புதினா எல்லாம் மஞ்சிடுது. இப்போ சூப் வைக்க வேண்டியதுதான். நல்லெண்ணெய், மசாலா இலை, மசாலா பட்டை, அன்னாச்சி மொக்கு எல்லாம் போட்டுக்கிறோம். மராட்டி மொக்கெல்லாம், கருவேப்பிலை, நசுக்கின பூண்டு, சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி அளவு நறுக்கி வச்ச ஒரு தக்காளி, பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, உப்பு போட்டுக்கிறோம். பத்தலைன்னா நம்ம சூப்பு குடிக்கக்குள்ளே போட்டுக்கலாம். கால் கூட மிளகு ஜீரகம் பூண்டு பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் மல்லி கில்லி எல்லாம் போட்டு வறுத்து அரைச்சிருக்கேன். இப்போ முடவாட்டு கிழங்கு சூப்பு வச்சேன். சூப்பு ரெடி ஆகிடுது. மல்லித்தழை போட்டுக்கிறேன்.